வணக்கம் மக்களே, என் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று ஒரு சுவாரஸ்யமான தகவலை உங்களுடன் பகிரப்போகிறேன். உலகத்திலேயே மிகப்பெரிய உயரமான விநாயகர் சிலை இந்தியாவில இல்லைன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? அட ஆமாங்க, அது உண்மைதான். அப்போ அது எங்கே இருக்கிறது? அதைக் குறித்து தெரிந்து கொள்ளும் முன் உங்களுக்கு விநாயகரை பிடிக்கும் என்றால் JaiVinayaka என்று கமெண்ட் செய்து இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். அதே நேரத்தில் உங்களுக்கு பிடித்த கடவுள் யார் என்று கமெண்ட் செய்யுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்தியாவின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான விநாயகர் சதுர்த்தி நெருங்கிவிட்டது. விநாயகர் சதுர்த்தி அனைத்து தரப்பு மக்களாலும் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான விழாவாகும். பில்லியன் கணக்கான மக்கள் தொகையைக் கொண்ட நாடான இந்தியா பல்வேறு கலாச்சாரங்கள், மொழிகள் மற்றும் மரபுகளைக் கொண்டது. இந்தியாவின் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அதற்கென தனித்துவமான வரலாறு, உணவு வகைகள் மற்றும் பண்டிகைகள் உள்ளன. இந்தியாவின் பெரும் மக்கள் தொகையில் பெரும்பாலான மக்கள் கடவுள் நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். பல கடவுள்கள் இந்திய மக்களால் தீவிரமாக வணங்கப்படுகிறார்கள். அவர்களில் விநாயகர், ராமர், சிவன் மற்றும் முருகன் என மக்களின் மத நம்பிக்கையை வெளிப்படுத்தும் பல கடவுள்களை மக்கள் வழிபடுகிறார்கள். உலகின் மிகவும் உயரமான விநாயகர் சிலை எங்கு உள்ளது? உலகிலேயே மிகவும் உயரமான விநாயகர் சிலை எந்த நாட்டில் உள்ளது என்று கேட்டால் அனைவரும் இந்தியர்கள் மட்டுமல்ல, வெளிநாட்டினர் கூட இந்தியாவில்தான் என்று கூறுவார்கள். ஏனெனில் இங்குதான் பிள்ளையார் முழுமுதற் கடவுளாக வழிபடப்படுகிறார். ஆனால் உண்மையில் உலகின் மிகவும் உயரமான விநாயகர் சிலை இந்தியாவில் இல்லை. எனவே எந்த நாட்டில் மிக உயரமான விநாயகர் சிலை உள்ளது, அது எவ்வளவு உயரம் என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். உலகின் உயரமான விநாயகர் சிலை எங்கு உள்ளது? உலகிலேயே மிகவும் உயரமான விநாயகர் சிலை தாய்லாந்தின் சச்சோம்சாவ் மாகாணத்தில் உள்ளது. அதன் உயரம் முப்பத்தொன்பது மீட்டர். இந்த கம்பீரமான வெண்கல விநாயகர் சிலை ஒரு முக்கியமான புனித தலமாகவும் சுற்றுலா தலமாகவும் உள்ளது. விநாயகர் தடைகளை நீக்குபவராகவும் ஞானத்தையும் செழிப்பையும் வழங்குபவராகவும் வணங்கப்படுகிறார். பிராமணிய காலத்திலிருந்தே தாய்லாந்தில் விநாயகர் நீண்ட காலமாக வணங்கப்படுகிறார். அறிவு, வெற்றி மற்றும் பாதுகாப்பின் உருவகமாக தாய் கலாச்சாரத்தில் தனித்துவமான இருப்பை விநாயகர் கொண்டுள்ளார். சிலையின் தனித்துவம் குளோம் குவான் Ganesh சர்வதேச பூங்காவில் வைக்கப்பட்டுள்ள முப்பத்தொன்பது மீட்டர் உயரமுள்ள நிற்கும் விநாயகர் சிலை நான்கு வருட கட்டுமானத்திற்குப் பிறகு இரண்டாயிரத்து பன்னிரண்டு இல் கட்டி முடிக்கப்பட்டது. இந்த சிலை எண்ணூற்று ஐம்பத்தி நான்கு வெண்கலத் துண்டுகளால் கட்டப்பட்டுள்ளது மற்றும் நாற்பதாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது. இது பேங்பகோங் ஆற்றின் மீது பிரமாண்டமாக நிற்கிறது. சாலை மற்றும் நீர் வழியாக பயணிப்பவர்களுக்கு இதை எளிதாக பார்க்கலாம். இந்த இடம் பயணிக்கும் யாத்ரிகர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு தனித்துவமான அடையாளமாக மாறியுள்ளது.
நான்கு கைகளுக்கான அர்த்தம் இந்த பிரமாண்டமான சிலையை உருவாக்கிய பெடக் சலூம்னா தாய்லாந்தின் செழிப்புடன் தொடர்புடைய விநாயகர் என்ற அர்த்தத்தின் உருவகமாகவும் இது உள்ளது கூறினார். கரும்பு, பலாப்பழம், வாழைப்பழங்கள் மற்றும் மாம்பழங்களை ஏந்தியிருக்கும் விநாயகரின் நான்கு கைகள் வளர்ச்சி மற்றும் ஆசீர்வாதங்களை குறிக்கின்றன. அவரது முன்னோக்கி அடியெடுத்து வைப்பது தேசம் முன்னேறுவதைக் குறிக்கிறது. மேலும் தாமரை கிரீடம் ஞானத்தைக் குறிக்கிறது. மேலும் மேலே உள்ள ஓம் என்பது அவரை ஒரு காக்கும் கடவுளாக நிலைநிறுத்துகிறது. இந்தியாவின் கலாசாரங்களில் முக்கிய இடத்தைப் பிடித்த விநாயகர் தாய்லாந்தின் ஆன்மீக மற்றும் கலாசார வாழ்க்கையிலும் ஒரு தனித்துவமான இடத்தைப் பிடித்துள்ளார். உலகின் மிக உயரமான விநாயகர் சிலை இந்தியாவில் இல்லை என்றாலும் தாய்லாந்தில் உள்ள இந்தச் சிலை மத நல்லிணக்கத்தையும் கலாசாரப் பரிமாற்றத்தையும் ஆன்மீகத்தின் உலகளாவிய தன்மையையும் வெளிப்படுத்துகிறது. இது வெறும் சிலை அல்ல, அது தாய்லாந்தின் ஆன்மீகப் பெருமையின் ஒரு பிரதிபலிப்பாகும். விநாயகர் வழிபாடு தாய்லாந்தில் மக்கள் தங்கள் வீடுகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் தங்கள் அலுவலகங்களிலும் விநாயகர் சிலைகளையும் பொம்மைகளையும் வைத்து அதிர்ஷ்டம் மற்றும் ஞானத்திற்காக விநாயகரின் ஆசிகளைப் பெறுகிறார்கள். நாடு முழுவதும் நடக்கும் விநாயகர் பண்டிகைகள் மற்றும் சடங்குகள் அனைத்தும் தாய் கலாச்சாரத்தில் விநாயகர் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருப்பதை வெளிப்படுத்துகின்றன. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள விரும்பினால் தயவுசெய்து நமது சேனலை லைக், கொமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். JaiVinayaka.